விஜயாவோட ஆட்டம் ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா விஜயாவோட ஆட்டமும் ஓவராக இருக்குது. இவ்வளோ நாள் ரோகிணி மட்டும்தான் மீனாவுக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா விஜயாவும் நம்ம மீனாவுக்கு எதிராக வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்க, இன்னைக்கு எபிசோட் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா விஜயாவை தான் காமிக்கிறாங்க. விஜயாவுக்கு வந்து கைவலியா, ஐயோ கை வலிக்குது, அம்மம்மா கை வலிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மீனாவை போய் முதல்ல எனக்கு கொஞ்சம் ஐஸ் வாட்டர் கொண்டு வா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மீனாவும் பார்த்தீங்கன்னா ஐயோ அத்தைக்கு பாவம் அப்படின்னு ஐஸ் வாட்டர் கொண்டு வரதுக்காக போகும்போது முத்து கால் பண்ணுறாரு. மீனா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, இங்கே எல்லா வேலையும் எல்லாத்தையும் நாங்கள் எடுத்து வச்சிட்டோம், நீ வந்தால் மட்டும் போதும், நீ வந்த அப்படின்னா எல்லாத்தையும் பக்காவாக முடிச்சிடலாம், நீ வா அப்படின்ற மாதிரி நம்ம முத்து கூப்பிட அதற்கு மீனா இருந்துக்கிட்டு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. எங்க எங்க பாருங்க அத்தைக்கு உடம்பு சரியில்லைங்க, அவங்களுக்கு அடிக்குறாட்டி இந்த கை பிடிக்குமாமே அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ முத்தும் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஆமாம் மீனா அவங்களுக்கு கை பிடிக்கும், இப்போ என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க அத்தைக்கு அதே மாதிரி கை பிடிச்சிக்கிருச்சு, நான் மட்டும்தான் பக்கத்தில் இருந்து பார்த்துக்கிறேன், ஸோ இங்கே யாருமே கிடையாது, நான் தான் இப்போ பக்கத்தில் இருக்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன மீனா சொல்கிற, இங்கே வந்து நீ பெரிய ஆர்டர் எடுத்து வச்சிருக்க, எடுத்து வச்சுட்டு நீயே வரலன்னா இது எப்படி நடக்கும் அப்படின்ற மாதிரி முத்து கேள்வி கேட்கிறாரு. மீனாவுக்கு வந்து என்ன பதில் சொல்ல அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா மீனாவும் பார்த்தீங்கன்னா எப்படியாவது இந்த ஆர்டர் நல்லபடியாக முடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா இதுக்கப்புறம் நல்லா பெரிய பெரிய ஆர்டராக வரும், ஓரளவுக்கு நம்ம லைஃப்பில் செட்டில் ஆகிறதுக்கு தேவையான விஷயங்கள்லாம் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது இல்லை அதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அவங்களுக்கும் என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போ முத்து சொல்றாரு, அந்த பார்லர் அம்மா இருப்பால அவளை பார்த்துக்க சொல்லிட்டு நீ வா அப்படின்ற மாதிரி சொல்ல, எங்க அவங்க கேட்குற மாதிரி விஷயங்களை அவங்களால செஞ்சுக்க முடியாது அப்படின்ற மாதிரி மீனா சொல்றாங்க. என்ன மீனா சொல்ற, சரி இப்போ என்னதான் பண்றது, நான் வேணா அங்கே கிளம்பி வரட்டா, நீ வந்து இங்கே வந்து ஒர்க்கை பார்க்குறியா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைங்க அவங்க ஏதாவது பாத்ரூம் கீத்ரூம் அப்படின்னா யாரு கூட்டு போவா, நான் தான் கூட்டு போகணும், நீங்க எப்படி கூட்டு போக முடியும், ஸோ இதுவும் வேண்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு முத்துவுக்கு ஒண்ணுமே மண்டையில ஓடலை. ஏன்னா முத்து வந்து யோசிக்கவே இல்லை, இந்த ஒர்க்கு என்ன ஏது அப்படின்றது அவருக்கு தெரியாது. ஆனா ஒரு விஷயம், மீனாவுக்கு நம்ம உதவி பண்ணணும் அப்படின்ற ஒரே ஒரு மைண்ட் தாட்டை மட்டும் வச்சுட்டு தான் இங்க வந்து அவர் நிற்கிறாரு. ஸோ அதை தாண்டி ஒரு விஷயம் கூட கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். சரி இப்போ என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லி அவரும் யோசிக்கிறாரு. பட் ஒரு ஐடியா கூட கிடைக்கல. சரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி தான் ஆகணும், பண்ணாம விட்டோம் அப்படின்னா நிச்சயமா மீனா தோத்துருவா, அது போக அந்த ஆர்டரும் கைவிட்டு போயிடும், ஆர்டர் போனாலும் பிரச்சனை கிடையாது, அதுக்கப்புறம் இந்த பொண்ணால ஒரு ஆர்டர் கூட எடுத்து செய்ய முடியாது, பெரிய ஆர்டர் எடுத்தாலும் வேஸ்ட்டு, இவங்க கிட்ட கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி முத்துவுக்கும் ரொம்ப பயம் வந்துருச்சு. ஸோ மீனா அப்பதான் யோசிக்கிறாங்க, சரி இப்போ நம்ம ஒரு கொஞ்சம் டெக்னாலஜியை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்கள் எல்லா வேலையும் பக்காவாக பாருங்க, இங்கேருந்து நான் ஆப்ரேட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, மீனா நீ என்ன சொல்கிற எனக்கு ஒன்றுமே புரியல, தெளிவாக சொல்லு. எங்க நீங்கள் வீடியோ காலில் வாங்க, என்னென்ன டெக்கரேஷன் பண்ணணும் அதை எப்படி பண்ணணும் அப்படின்றத ஒட்டு மொத்தமாக நான் சொல்கிறேன், நான் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க போதும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் மீனா அந்த செயற்கைக்கோள் இருக்கும்ல வானத்தில் உருண்டையா, அது வந்து ஒரு இடத்துல இருந்துட்டு மற்ற வேலையெல்லாம் செய்யுது பார்த்தியா, அதே மாதிரி இப்போ நீ செய்யலாம்னு சொல்கிற அப்படித்தானே அப்படின்ற மாதிரி இவர் கேட்க, மீனா இருந்துக்கிட்டு ஆமாங்க அதே மெத்தடு தான் நீங்கள் பண்ணுங்க பார்த்துக்கிறலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, ஸோ இங்கே முத்து மீனா ரெண்டு பேரும் ஆட்டத்துக்கு தயாராகிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து நம்ம விஜயா இருக்காங்க இல்லையா, அவங்க மீனாவை கூப்பிட்றாங்க. மீனா கூப்பிட்டு, மீனா மீனா இங்கே வா மீனா, எனக்கு வந்து இந்த ஒத்தனம் போதும், இன்னும் கொஞ்சம் வெந்நியை வச்சு ஒத்தனம் கொண்டு வாயேன் அப்படின்ற மாதிரி சொல்ல மீனாவும் கொஞ்சம் கூட சலிக்காமல் போய் வெந்நி வச்சு ஒத்தனம் போடுறாங்க. ஸோ ஒத்தனம் போடும்போது வழக்கம் போல் முத்துக்கு கால் பண்ணி இதை எடுத்து அங்கே வைங்க, இதை எடுத்து இங்கே வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இங்கே அதே மாதிரி வெந்நியெல்லாம் கொதிச்சோடனே போய் கொடுக்குறாங்க. உடனே விஜயா இருந்துக்கிட்ட தொட்டு வச்சுட்டு, ஐயோ இவ்வளோ சுடுது இவ்வளோ சுடுது, ஐயோ இவ்வளோ சுடு பத்தாது பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சீனு. ஏன்னா மீனா போகிறதுக்கு முன்னாடி மொபைலை தான் நோண்டிக்கிட்டு இருக்காங்க. மீனா பார்த்தோன்னே அப்படியே சீனை மாற்றிடுறாங்க. ஐயோ அம்மா கை வலிக்குதே அப்படின்ற மாதிரி ஒரு ஆக்ஷனை போட்டுக்கிட்டு இருக்காங்க. மீனாவும் அதை நம்பிடுறாங்க. நம்பி பரவாயில்ல அத்தைக்கு ரொம்ப முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அவங்களால முடிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஜயா ரொம்ப ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ரைட்டு, போய் நீ இந்த ஆர்டர் எடுத்து நீ பெரிய ஒர்க் பண்ணி நீ வந்து பெரிய பணக்காரி ஆக போறியா, நீ வந்து தொழிலதிபர் ஆக போறியா, நான் இருக்கிற வரைக்கும் அது நடக்குமா, நடக்கதா விட்டுருவனா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கெத்தா திமிரா சொல்லிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு இங்கே இங்கே நடந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் தாங்க, சிந்தாமணி என்ன சொன்னாங்களோ அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணி நம்ம மீனாவை வெளியவே போக விடாமல் செஞ்சிடணும் அப்படின்றது மட்டும்தான் அவங்களோட இப்போதைக்கு நோக்கமாக இருக்குது. அதை தாண்டி ஒரு விஷயம் கூட இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். பட் இருந்தாலும் இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியல மீனாவுக்கு. மீனாவும் கொஞ்சம் கன்ஃபியூஷனில் தான் இருக்கிறாங்க. அதுவும் வீடியோ கால்லே இந்த விஷயத்தெல்லாம் செஞ்சு செஞ்சிட முடியுமா அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா இது சாதாரண விஷயம் கிடையாது இல்லையா, இவங்க போய் நேரில் இருந்து பார்த்து செய்கிற மாதிரி இருக்காது இல்லையா. ஸோ அப்போ தான் மீனா முத்துக்கிட்ட மறுபடியும் கால் பண்ணி, என்னங்க டெக்கரேஷன் ஒர்க்லாம் எப்படி போய்கிட்டு இருக்குது, இங்கிட்டு ஒரு பக்கம் விஜயா சொல்கிற விஷயத்த செய்வாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து நம்ம முத்துக்கிட்ட போய் அவர்கிட்ட வந்து இதை இப்படி வைங்க, இந்த பூவை வந்து வெளியே வைக்கணும், இதை வந்து உள்ளே வைக்கணும், இதை வந்து இன்டீரியர், இது எக்ஸ்டீரியர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒர்க்குக்கான விஷயத்த சொல்லுவாங்க. ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக நம்ம மீனா முத்துக்கு கால் பண்ணி விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அடுத்து விஜயா கூப்பிடுறாங்க, இங்கே வாமா இங்கே வா, எனக்கு வந்து ஏதாவது குடிக்கணும் போல இருக்குது, சூடாக ஒரு சூப் வச்சுட்டு வாயேன் அப்படின்ற மாதிரி சொல்ல மீனா போய் காய்கறி வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த வெட்டிக்கிட்டு இருக்கிற கேப்பில் கூட நம்ம முத்துவுக்கு கால் பண்ணி, எங்க இதை எங்கே வைங்க, இதை எப்படி மாற்றி வைங்க, இது வந்து எங்க இப்படி இருக்குது, ஸோ இதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி வைங்க, இதை கொஞ்சம் இப்படி வச்சிங்கன்னா நல்லா இருக்கும், இந்த கரெக்ஷனை கொஞ்சம் பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம மீனா வந்து அவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க. ஸோ ஒவ்வொன்றா கேட்டு கேட்டு முத்தும் வந்து மீனா இது இப்படி வச்சா நல்லா இருக்குமா, மீனா மீனா இதை இப்படி வச்சா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பார்த்தீங்கன்னா விடலை. இது வந்து அவரும் பார்த்தீங்கன்னா செஞ்சுக்கிட்டே தான் இருக்காரு. மீனா என்னென்ன விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாங்களோ அந்த விஷயத்தை கொஞ்சம் கூட முகம் சொல்லிக்காக முத்தும் செய்கிறாரு. ஸோ முத்தும் இந்த விஷயத்துல மீனா ஜெயிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்காரு. அது போக நம்ம சீதாவும் வந்திருக்காங்க, அது போக நம்ம மீனாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களும் வந்திருக்காங்க. ஸோ அப்பதான் மீனா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க என்கிட்ட இருக்கிறவங்க என்னை விட நல்லா தொழில் தெரிஞ்சவங்க, ஸோ நான் ஒரு விஷயத்த சொன்னா அவங்க அதையே பண்ணிடுவாங்க, நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல இன்னும் மீனா நம்பிக்கிட்டு தான் இருக்காங்க. விஜயாவுக்கு பாவம் உடம்பு சரியில்லை போல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த அம்மா அங்கிட்டு வந்து ஃபோனை நோண்டுறது என்ன, இங்கிட்டு நடக்கிறது என்ன, கையை வந்து நடிச்சே கை வலிக்குதுப்பா அப்படின்னு சொல்றது என்ன. ஸோ இதெல்லாம் விஜயாவோட ஆட்டம் வந்து நாளைக்கு எபிசோட்ல முடிஞ்சிருச்சு. ஏன்னா நம்மளே எதிர்பார்த்த ரைட் இந்த விஷயத்துல மாட்ட மாட்டாங்க அப்படின்னு நினைச்சோம், ஆனா மாட்டிக்கிட்டாங்க. அது எப்படின்றத நான் அந்த வீடியோவோட எண்டில் சொல்றேன்.
ஸோ இப்படியா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமா நடந்துக்கிட்டே தான் இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரில. மீனா அடுத்து சூப்பு வச்சுட்டு கொண்டு போகும்போது விஜயா கிட்ட போய் அத்தை இந்தாங்க அத்தை சூப்பு கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ விஜயா சூப்பை பார்த்தோன்னே அப்படியே எடுத்து குடிச்சிட்டு, எம்மா என்ன இப்படி சூடாக இருக்குது, நீ வந்து சூப்பு போட போனியா இல்லை அப்படின்னா எங்கேயாவது வெளியே ஓடி போயிட்டியா, நான் கூட நீ எங்கேயோ வெளியே போயிட்டேன்னு நினச்சேன், எவ்வளோ பாவமா அப்படின்னு பார்த்து எவ்வளோ விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு பொண்ணை போய்கிட்டு இவங்க இவ்வளோ தூரம் செய்கிறது கண்டிப்பாக வந்து ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம்தான். இதுக்குனாலேயே அவங்க மாட்டணும் அப்படின்றத நம்மளோட ஆசை. விஜயாவோட முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா அவங்க நடிக்கிறாங்க அப்படின்ற விஷயம் வெளியே வரணும் அப்படின்றது நம்மளோட ஆசையாக இருக்குது, எண்ணமாக இருக்குது. நிச்சயமாக இந்த விஷயம் நடந்துச்சுன்னா அவங்க மாட்டுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்க, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அடுத்து எனக்கு ஏதாவது சாப்பிடணும் போல இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னத்தை வேணும் சொல்லுங்க நான் செஞ்சு தரேன் அப்படின்ற மாதிரி மீனா கேட்க, எனக்கு ரசஞ்சோறு வச்சு கொடு அப்படின்ற மாதிரி சொல்ல, அத்தை நான் காலையிலேயே சாப்பாடு செஞ்சுட்டேன்ல அதை வேணா நீங்கள் சாப்பிடுங்களேன் அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல, அது காலையில் வச்சது எனக்கு வந்து இப்போ வேணும், இப்போ வந்து என்னோட உடம்புக்கு வந்து அதெல்லாம் சாப்பிட முடியாது, எனக்கு ரசம் சோறு தான் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பி போயிட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முத்து ஒவ்வொரு விஷயமா அங்கே மண்டபத்தை காமிக்கிறாங்க. அவரால் எவ்வளோ தூரத்துக்கு பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ, ஏன்னா அவளுக்கு அவருக்கு வந்து இந்த ஃபீல்டு வந்து புதுசு, அவருக்கும் இந்த ஃபீல்டுக்கும் சம்மந்தமே இல்லையா, அதனால அவரும் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக பண்ண முடியுமோ அவ்வளோ சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் முத்துவுக்கு ஏன்னா இப்போ வந்து ரசசோறு வச்சுக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு தேவையான விஷயங்களை நம்ம மீனா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் ஒரு கால் போட்டு என்னங்க ஒர்க்கெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்குது, நல்லா போய்கிட்டு இருக்குதா அப்படின்ற மாதிரி ஒரு நலம் விசாரிக்கிற மாதிரி விசாரிக்கிறாங்க. மீனா எல்லாமே பக்காவாக போய்கிட்டு இருக்குது மீனா, அதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, இதை எங்கே மீனா மாட்டணும் அதை எங்கே மீனா மாட்டணும் அப்படின்ற மாதிரி முத்தும் ஒவ்வொரு கொஸ்டினாக கேட்டுக்கிட்டு இருக்காரு. இதை எங்கே மாட்டுங்க அதை அங்கே மாட்டுங்க அப்படின்ற மாதிரி நம்ம மீனாவும் சலிக்காமல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த விஷயத்தை இப்படி பண்ணுங்க, இந்த விஷயத்தை இப்படி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நம்ம மீனாவும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. முத்துவும் ஒவ்வொரு விஷயமா கேட்டு கேட்டு செஞ்சுக்கிட்டே இருக்காரு. ஸோ முத்துவுக்கும் ரொம்ப சந்தோஷம். மீனாவை பொறுத்த வரைக்கும் இந்த ஆர்டர் எப்படியாவது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கணும், ஆனால் முத்துவை பொறுத்த வரைக்கும் மீனாவை இந்த விஷயத்தில் ஜெயிக்க வைக்கணும். ஏன்னா இப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும் அப்படின்றது முத்து கூட எதிர்பார்க்காத ஒரு விஷயம். நம்ம கொஞ்சம் கூட அவரும் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டார், இப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும், நமக்கு வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி அவர் கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டார். அந்த மாதிரி ஒரு பிரச்சனை அவருக்கு இப்போ வந்திருக்குது அப்படின்றதுனால அதை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் அவரால் என்னென்ன விஷயங்கள்லாம் ஆட் பண்ண முடியுமோ அந்த விஷயங்கள்லாம் ஆட் பண்ணி அழகாக கொண்டு போய்கிட்டு இருக்காரு. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் இந்த ஆர்டரை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கணும், அது ஒன்று மட்டும்தான் அவரோட மைண்ட் செட்டில் இருக்குது. மீனாவை ஜெயிக்க வைக்கணும், இந்த ஆர்டரை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கணும். ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தங்கச்சி சீதா, சீதாவும் அவங்களால என்ன விஷயங்கள்லாம் பண்ண முடியுமோ அந்த விஷயங்கள்லாம் அவரும் அழகாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஏன்னா அவங்களுக்கும் அவங்க அக்கா ஜெயிக்கணும், அவங்க அக்கா ஜெயிச்சாங்கன்னா அவங்க ஜெயிச்ச மாதிரி அப்படின்றதுனால அவங்க அக்கா ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக அவங்களும் ஒரு பக்கம் பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி எல்லாரும் சேர்ந்து அழகாக டெக்கரேட் பண்ணி கொஞ்சம் கூட, ஏன்னா யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க இவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணி சூப்பராக வந்து கிராண்ட் அவுட்புட் கொடுத்துட்டாங்க. இதில் மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷம். நல்லா அவுட்புட் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்குது, எங்க அந்த சைடு காட்டுங்க, எங்க இந்த சைடு காட்டுங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு சைடாக காட்ட சொல்கிறாங்க. ஏன்னா எங்கேயாவது ஒரு சின்ன குறை நிறை இருக்குதா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக நீங்கள் அந்த சைடு காட்டுங்க, நீங்கள் இந்த சைடு வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க.
முத்தும் பார்த்தீங்கன்னா எல்லா சைடும் காமிக்கிறாரு. மீனா இந்த சைடு ஓகேவா, மீனா இந்த சைடு கரெக்டாக இருக்குதா, மீனா இந்த சைடு ஓகேவா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா முத்துவும் ஒவ்வொரு சைடாக காமிச்சிக்கிட்டு தான் இருக்காரு. மீனா எல்லாத்தையும் பார்த்துட்டு எங்கள் எல்லாமே நல்லா இருக்குங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது, சூப்பராக இருக்குது, அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நம்ம மீனா சொல்கிறாங்க. அது போக சின்ன சின்ன சஜஷன் அவங்களும் கொடுக்குறாங்க. இதை கொஞ்சம் இப்படி வைங்க, அதை கொஞ்சம் அப்படி வைங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் சின்ன சின்ன சஜஷன் கொடுக்கவும் அவருக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவரும் ரொம்ப சந்தோஷமாக எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் மீனா ஜெயிக்கணும், அது மட்டும் தானே எண்ணம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜயாவுக்கு வந்து சந்தோஷம் தாங்க முடியல. அப்பாடா செம்ம செம்ம செம்ம, நம்ம நினைச்சது நடந்துருச்சு, மீனாவை வெளியே போக விடாமல் செஞ்சிட்டோம், அவ்வளோதான், மீனா தோத்துருவா, இதுக்கப்புறம் அவளால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. ஏன்னா சிந்தாமணி கால் பண்ணி விஷயத்த சொல்லணும் இல்லையா, நீங்கள் சொன்ன விஷயத்த நான் செஞ்சுட்டேன், நீங்கள் என்ன ஆசைப்பட்டீங்களோ அந்த விஷயம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே கால் பண்ணுறாங்க சிந்தாமணிக்கு. அதுக்கு முன்னாடி சிந்தாமணிக்கு ஒரு கால் பண்ணுறது வருது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களோட அடியாட்கள், இவங்க எப்பயுமே அடியாட்கள் சில பேர் அந்த இடத்துல செட் பண்ணி வச்சிருப்பாங்க இல்லையா, மீனா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, ஏன்னா மீனா பின்னாடியே சுற்றுறது அவங்களுக்கு வேலை, அதுக்கு தான் அவங்களுக்கு சம்பளம். மீனா என்ன பண்ணுறாங்க, மீனா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மீனா இப்போ என்ன விஷயம் பண்ணுறாங்க அப்படின்றத ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பார்த்து பார்த்து நம்ம சிந்தாமணிக்கு கால் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்கணும், மீனா இப்படி பண்ணுறாங்க, மீனா இப்படி பண்ணுறாங்க அப்படின்ற விஷயத்த சொல்கிறது தான் அவங்களுக்கு வேலை, அதனால தான் அவங்களுக்கு சம்பளம், அதுதான் அவங்களுக்கு முக்கியம். ஸோ அவங்க கிட்ட இருந்து ஒரு கால் வருது. அப்போ சிந்தாமணி கேட்குறாங்க, என்னடா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும், ஏக்கா நம்ம பட்ட கஷ்டம்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சுக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, பட்ட கஷ்டம் வேட்டா வேஸ்ட்டாக போயிடுச்சு அப்படின்னா எனக்கு ஒன்றுமே புரியல. ஏக்கா நம்ம எதுக்கெல்லாம் கஷ்டப்பட்டோமோ அதெல்லாம் நடக்காமல் போயிடுச்சுக்கா அப்படின்ற மாதிரி சொல்லவும், என்னடா சொல்கிறீங்க, தெளிவாக தான் சொல்லி தொலைங்களேன்டா அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க, ஆமாக்கா நீ எதுக்காக கஷ்டப்பட்ட, எதுக்காக ஆசைப்பட்டு இவ்வளோ விஷயங்கள் பண்ணியோ அது எல்லாமே பிங்கலக்கா பிலாப்பி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் நடக்கலை அப்படின்றது தான் அந்த அம்மா கிட்ட இப்படி சொல்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா எல்லாமே பக்காவாக தானே போய்கிட்டு இருந்துச்சு, ஸோ எங்கே தப்பு நடந்துச்சு அப்படின்ற மாதிரி அவங்களும் கேட்குறாங்க. அப்போ இவங்க சொல்கிறாங்க, ஏக்கா நம்ம பிளான் பண்ணதெல்லாம் சரிதான், ஆனால் அவள் என்ன பண்ணிட்டா அப்படின்னா அவளை வர விடாமல் அவங்களும் செஞ்சுட்டாங்க. ஆனால் அவள் கொஞ்சம் சுதாரிப்பாக இருந்து அவள் என்ன பண்ணா தெரியுமா, அவள் அங்கே வரல, அதுக்கு பதில் அவள் அங்கே இல்லாமையே எப்படி இந்த விஷயத்தை பண்ண முடியுமோ அப்படி பண்ணி அழகாக செஞ்சு முடிச்சிட்டாக்கா நம்ம பட்ட கஷ்டம் எல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சு, அதுக்கு வந்து எந்த பலனும் கிடையாது, ஒரு சின்ன பெனிஃபிட் கூட கிடையாதுக்கா, நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நம்ம என்ன விஷயங்கள்லாம் பண்ணமோ அதில் வந்து எல்லாமே தோற்று போயிடுச்சுக்கா, எல்லாமே ஃப்ளாப்பு, அட்டை ஃப்ளாப்பு, நம்ம போட்ட பிளான்லாம் கொஞ்சம் கூட பயனே கிடையாமல் போயிடுச்சுக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ தான் சிந்தாமணிக்கு ஒரு விஷயம் புரியுது. இதுக்கப்புறமாவது கொஞ்சம் புரிஞ்சுக்கிறணும், அவங்க மீனா கிட்டலாம் இப்படி நேரடியாக மோதி ஜெயிக்க முடியாது, அதுவும் குறுக்கு வழி நேரடியாக மோதுனது வந்து ரெண்டாவது விஷயம், குறுக்கு வழியை தேடி போய் நம்ம கிட்ட மீனா கிட்ட மோதி ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சிருக்காங்க பார்த்தீங்களா. இவங்களெல்லாம் எங்கே போய் என்ன சொல்ல அப்படின்னே தெரியல. மீனா கிட்ட நேரடியாகவே மோதினா ஜெயிக்க முடியாது, இதில் வந்து குறுக்கு வழியில் போய் குறுக்கு வழியில் போய் இவங்க ஜெயிக்க போகிறாங்களாம். ஸோ இதெல்லாம் நடக்காது, நடக்கவும் முடியாது, அதுக்கான வாய்ப்பும் இல்லை அப்படின்றது நிச்சயமாக அவங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும். ஏன்னா மீனா வந்து வேலைக்கு எடுத்துக்கிறலாம்லாம் பிளான் பண்ணாங்க. மீனா வந்து எப்படின்னா நம்ம கிட்ட வேலைக்கு வர வைக்கலாம், மீனாவை வேலை செய்ய விடக்கூடாது, நமக்கு தான் எல்லா ஆர்டரும் வரணும், சரிம்மா நீ என்கிட்ட வேலைக்கு வந்துடு அப்படின்னு சொல்லி காலில் விழுகாத குறையாக கெஞ்சினாங்க. ஸோ எதுவுமே நடக்கலை. சரி, இங்கே விஜயா ஃபோன் பண்ணி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்களே, இவங்களுக்குள்ள கான்வர்சேஷன் போய்கிட்டு இருக்குது. அந்த கேப்பில் நம்ம மீனா ரசசோறு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இன்னும் வர லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி விஜயா நினச்சிருப்பாங்க போல இருக்கு. அதனால் அதுக்கு முன்னாடி கால் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து சிந்தாமணிகிட்ட வந்து பேசுகிறாங்க. அப்போது மீனா வந்து வெளியே வாசலில் தான் நிற்கிறாங்க. விஜயா பேசுகிற எல்லா விஷயத்தையும் அவங்க கேட்டுட்டாங்க. விஜயா வந்து இப்படி தான் பண்ணியிருக்காங்க அப்படின்றது அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. அந்த இடத்துல மீனா உடஞ்சி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். என்னடா அது, நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இவங்க வந்து நடிக்கிறாங்களே, அதுவும் யாரோ ஒரு ஆளுக்காக. சிந்தாமணி யார், இவங்களுக்கு சிந்தாமணியை யாருன்னே தெரியாது, எப்படி வந்து இந்த விஷயங்கள் நடந்தது அப்படின்றது அவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. அவங்களே ரொம்ப கன்ஃபியூஷன் ஆயிட்டாங்க. இது எங்கேயோ தப்பாக இருக்குது, எப்படி சிந்தாமணியை இவங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி அவங்க மீனா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா மீனா யோசிக்கிறது சரிதான், சிந்தாமணி இவங்களுக்கு தெரியறதுக்கான காரணமே கிடையாது, காரியமும் கிடையாது. ஆனால் அப்படி இருந்தும் எப்படி இந்த சம்பவம் நடந்தது அப்படின்றத அவங்க மண்டைக்குள்ளே போட்டு யோசிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. பார்ப்போம் இது வந்து எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஆனால் ஒரு பிரச்சனை வந்து நல்லா தெரியுது, இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறப்போகுது அப்படின்றத மட்டும் புரிஞ்சிக்க முடியுது. சரிங்க, இப்போது அடுத்துக்கடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீனா இருக்காங்க இல்லையா, மீனா முத்துவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி, இது வந்து நாளைக்கான எபிசோடு, ஸோ ஃபோன் பண்ணி எங்கே எப்படிங்க ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்கும். மீனா நீ சாதிச்சிட்ட மீனா, ஃபங்க்ஷனில் வந்து எல்லாருக்குமே டெக்கரேஷன் பிடிச்சி போச்சு. ஸோ அந்த ஓனரும் அந்த ப்ரொஃபஸர் இருக்கார் இல்லையா, அவரும் வந்து நீ பண்ணது சூப்பராக இருந்தது, செம்மையாக இருந்ததுன்னு அவரும் பாராட்டினார். மீனா நீ சாதிச்சிட்ட மீனா, நீ என்ன விஷயம் ஆசைப்பட்டு செஞ்சியோ அதுக்கான ரிசல்ட் உனக்கு கிடைச்சிருச்சு மீனா அப்படின்ற மாதிரி அவரும் தன்னோட சந்தோஷத்தை ஷேர் பண்ணிக்கிறார் மீனா கிட்ட. ஆனால் மீனா வந்து சந்தோஷப்படுற மனநிலைமையில இல்லை, அவங்க வந்து வருத்தப்படுறாங்க, என்னடா அது அத்தை இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்ப ஃபீலிங்ஸாக ரொம்ப ஷேடாக தான் இருக்கிறாங்க. அப்போது முத்துவுக்கு தெரியுது மீனா விஷயம் ஏதோ ஒரு விஷயத்தில் கண்கலங்குறா, அப்போ என்ன விஷயமா இருக்கும் அப்படிங்கும்போது முத்து கேட்குறாரு, மீனா என்னாச்சு மீனா, எதுக்காக உன்னோட குரல் வந்து சரியில்லை, ஏதோ டல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது, என்னாச்சு, என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி முத்து கேட்கும்போது மீனா சொல்கிறா, எங்க அத்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி நான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஆமாம் நீ என்கிட்ட சொன்ன எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே நடிப்புங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன மீனா சொல்கிற நடிப்புனா நீ கொஞ்சம் விளக்கமாக சொல்லு, விலாவரியாக சொல்லு, நான் அப்போ தான் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்ற மாதிரி முத்து கேட்க, ஆமாங்க அது எல்லாமே முழுக்க முழுக்க அத்தை போட்ட ட்ராமா தான் அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல, என்ன மீனா சொல்கிற எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்ற மாதிரி முத்து கேட்குறாரு. ஆமாங்க எப்படியும் சிந்தாமணியை அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது, ஸோ அதனால இவங்க ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து தான் இப்படி ஒரு விஷயத்தை பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது முத்துவே ஒரு நிமிஷம் நொறுங்கி போயிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முத்துவும் இப்படி ஒரு ட்விஸ்ட்டை எதிர்பார்த்திருக்கவே மாட்டார். முத்துவுக்கும் வந்து இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி அவரும் பெருசாக யோசிச்சு பார்த்துருக்க மாட்டார். அவரும் பார்த்தீங்கன்னா ஒருவேளை உண்மையாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா நடக்கலை. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா முத்துவுக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, அவங்க அம்மா போட்ட திட்டத்தில் நம்ம மீனாவை ஒரு பலிகடாவாக்கியிருக்காங்க அப்படின்றத அவரால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் இப்போ புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண, ஸோ ஃபங்க்ஷனும் முடிஞ்சு போச்சு, இவங்க ஜெயிச்சிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் அந்த ஜெயிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இவங்க பண்ணாங்க இல்லையா, அதுக்காக இவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கிடைக்கணும் இல்லையா? ஸோ அந்த பனிஷ்மெண்ட் கிடைக்கணும் அப்படின்றது நம்மளோட ஆசையாக இருக்குது. நிச்சயமாக முத்து அதை சம்பவம் செய்வார் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. அப்போ மீனா கிட்ட கேட்குறாரு, என்ன மீனா நடந்தது, நீ விலாவரியாக சொல்லு அப்படின்னு கேட்கும்போது, ஆமாங்க இந்த மாதிரி நடந்துச்சு, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தா நான் பார்த்தேன், எப்படியோ சிந்தாமணி வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது, ஸோ அவங்க போட்டு கொடுத்த பிளான்ல தான் இவங்க இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது முத்து ஒரு நிமிஷம் உடஞ்சு போயிட்டாரு. என்னடா அது, வெளியே இருந்து யாரோ ஒரு விஷயம் பண்ணாங்க, ஒரு விஷயம் சொல்றாங்க அப்படின்றதுக்காக நம்ம அம்மா இப்படி விஷயம் பண்ணிட்டாங்களே அப்படின்ற ஒரு கவலை அவருக்கு இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா கவலை அப்படின்றத விட கோவம், ஏன் வந்து இவங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மீனாவை மட்டும் ஏன் வந்து இப்படியே பார்க்குறாங்க? ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் மீனானா ஒரு இரிட்டேட்டிங்காக பார்ப்பாங்க, மீனா வசை அவளை சும்மாவே விடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு இரிட்டேட்டிங். ஸோ அந்த கட்டத்தில் வந்து அவங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த முறையும் அதே விஷயத்தை பண்ணும்போது முத்துவுக்கு செம்ம கோவம் வந்துருச்சு. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய ஆர்டர், மீனா அடுத்த லெவலுக்கு கொண்டு போக ஒரு முக்கியமான ஆர்டர். மீனா எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருப்பாங்க, பட் இந்த விஷயத்தில் ரொம்ப வீக். ஏன்னா அன்பு அப்படின்னு காட்டும்போது மீனா கொஞ்சம் ஓவராக தான் காட்டுவாங்க. அதே மாதிரி தான் இந்த விஷயத்தில் கொஞ்சம் ஓவராக போய் காமிச்சிட்டாங்க போல இருக்குது. அது எந்த அளவுக்கு பிரச்சனையாயிருச்சு அப்படின்னா கடைசியில் அவங்களுக்கே ஃபீல் பண்ண வச்சுட்டாங்க, நம்ம தப்பு பண்ணிட்டோம் போல, நிச்சயமாக இவங்களுக்கு இந்த விஷயத்தை பண்ணியிருக்கவே கூடாது, நாளைக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கும்போது மீனாவுக்கு அவங்கள கவனிக்க கூட தோணாது. ஆனால் நம்ம மீனா திரும்ப செருப்படிச்சு வாங்கினாலும் திரும்ப போய் அங்கே தான் நிற்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வேற விஷயம். ஸோ இருந்தாலும் இவங்க வந்து கொஞ்சமாவது விட்டு பிடிச்சிருந்துருக்கலாம். ஆனால் இவங்க அப்படி செய்யலை. அதுக்கு பதில் இவங்க பண்ணுறது எல்லாமே தேவையில்லாத வேலையாக மட்டும்தான் இருக்குது. பார்க்கலாம் இந்த பிரச்சனை எங்கே போய் முடிய போகுது அப்படின்றது தெரியல. ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, அண்ட் விஜயாவுக்கு ஒரு சரியான ஆப்பு காத்திருக்குது. சரிங்க, இந்த விஷயத்த முத்துக்கிட்ட வந்து நம்ம மீனா சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா முத்துவுக்கு சரியான கோவம். விடு மீனா பார்த்துக்கலாம், இந்த ஃபங்க்ஷனெல்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் என்ன பண்ணணும் அப்படின்றத நான் பார்த்து பண்ணிக்கிறேன், நீ இப்போதைக்கு கொஞ்சம் பொறுமையாரு, அமைதியாரு, நீ மனசில் எதுவும் நினச்சிக்காத, நீ பார்த்து விடு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. ஸோ அவரும் ரொம்ப உடஞ்சி தான் போயிருக்காரு. ஏன் அப்படின்னா அவங்க பண்ண விஷயங்கள் கேவலமான விஷயங்கள், அவரோட அம்மா இல்லையா, ஸோ அவருக்கு கொஞ்சம் கோபம் இருக்கும் இல்லையா, கொஞ்சம் கோபம் இருக்கும், கொஞ்சம் வருத்தம் இருக்கும். கோபம் அப்படின்றத விட வருத்தம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்க அம்மா அவங்களுக்கு எதிராகவே செயல்படுறாங்க, மீனா வளரக்கூடாது, மீனா வளர்ந்தா யாருக்கு பயன், இந்த குடும்பத்துக்கு தானே பயன், அது போக அவருக்கும் பயன், அவருக்கும் பெனிஃபிட் இருக்குது. ஸோ அப்படி இருந்தும் இவங்க ஏன் இப்படி ஒரு விஷயத்தை பண்ணாங்க, ஏன் வந்து இவங்க இப்படி நினச்சாங்க அப்படின்ற ஒரு கோபம் ஒரு வருத்தம் அவருக்கு இருக்குது. ஆனால் இருந்தாலும் என்ன பண்ண முடியல அப்படின்னா அவரால் அதை வந்து ஏற்றுக்கவே முடியல. சரி மீனா நீ ஃபோனை வை, நான் வந்து பார்த்துக்கிறேன், என்ன பண்ணணுமோ அப்படின்றத நான் பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நேராக வந்து வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்தோடனே வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்றாரு. அம்மா வாங்க, அப்பா வாங்க, மீனா வா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மாலையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. ஏன்னா மீனா வந்து சாதிச்சிட்டாங்க இல்லையா, ஸோ சில பேரோட சூழ்ச்சியில் வீண மீனா சிக்காமல் மீனா ஒரு பெரிய சாதனை பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்கிறாரு. அப்போ என்ன சாதனை அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேட்கும்போது, ஆமாப்பா மீனா வந்து இந்த வீட்டுக்குள்ளே இருந்து சில சதிகள்லாம் நடந்தது, மீனா வந்து அங்கே வரக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த சதியெல்லாம் முறியடிச்சிட்டு நம்ம மீனா என்ன பண்ணியிருக்கானாப்பா அங்கே ஒரு பெரிய லெவலுக்கு ஒரு சாதனை பண்ணியிருக்கா, ஒரு சம்பவம் பண்ணியிருக்காப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாரு. இந்த இந்த மாதிரி நடந்துச்சுப்பா, இப்போ மீனா கையில் தான் எல்லா பொறுப்பும் இருக்குது, மீனா தான் தரமான சம்பவம் பண்ணி விட்டுட்டா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவருக்கு அண்ணாமலைக்கு வந்து அப்படியாப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷம். மீனாவுக்கு மாலை போட்டு welcome பண்ணி எல்லாமே மீனாவுக்கு வந்து அவங்களுக்கு ஃபேவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குல்லையே, அதை சொல்கிறதுக்காக தான் முத்து இவ்வளோ பிரியாசப்பட்டு வந்திருக்காரு. அப்போது அண்ணாமலைகிட்ட போய், எப்பா எல்லாம் ஓகே, ஆனால் நான் இப்போ அதை சொல்கிறதுக்காக நான் அவங்க எல்லாரையும் கூப்பிடல, அது போக நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, வீட்டுக்குள்ளேருந்தே ஒரு சதி நடந்திருக்குப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, வீட்டுக்குள்ளேருந்து சதியா, எனக்கு ஒன்றுமே புரியலப்பா, புரிகிற மாதிரி சொல்லு அப்படின்ற மாதிரி அண்ணாமலை கேட்குறாரு. ஆமாப்பா, மீனா அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம அம்மா பார்த்த வேலை என்ன தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லி விஜயா பார்த்த அந்த கேவலமான விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை எல்லாத்தையும் முத்து நம்ம அண்ணாமலை கிட்ட சொல்ல அண்ணாமலை செம்ம கோவமாகறாரு. இது உண்மையா விஜயா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. இல்லைங்க, போய் சுத்த போய்ங்க, இவங்க வந்து ஏதோ கற்பனையில் பேசிக்கிட்டு இருக்காங்க, நானே கைவழியில் துடிச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல அப்போ முத்து பாயிண்ட் எடுத்துக்கூடாரு. எப்பா நீ காலைல யோசிச்சு பாரு, எல்லாரையும் வீட்டை விட்டு போக சொன்னது யாரு, சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்கன்னு சொன்னது யாரு, அம்மா தான். ஸோ அம்மா தான் அந்த வேலையை பார்த்துருக்காங்கப்பா, இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது, அம்மா தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கும்போது அண்ணாமலை யோசிச்சு பார்க்குறாரு. எல்லாரையும் வேகமாக அவசர அவசரமாக அவசர அவசரமாக நீ போ, நீ எதுக்கு இங்கே இருக்க, நீ இன்னும் கிளம்பலையா அப்படின்ற மாதிரி நம்ம விஜயா தான் எல்லாத்தையும் கிளப்பி விடுவாங்க. நீ ஏன் கிளம்பு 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 அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் அடிச்சு துரத்துவாங்க. ஸோ நீ போ நீ போ அப்படின்னு சொல்லிட்டு ஸோ எல்லாருமே கண்டுபிடிச்சிட்டாங்க இதில் விஜயாவோட தலையீடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் சுருதியும் கேட்குறாங்க, ஆண்டி நீங்கள் காலையில் இதுக்காக தான் என்ன வேகமாக போக சொன்னீங்களா, ஏன்னா அப்போ தானே மீனா மட்டும் இருக்க வைக்க முடியும், மற்ற எல்லாரையும் போக வச்சுட்டு மீனா மட்டும் இருக்கணும் அப்படின்னா எல்லாரும் போகணும், அப்போ தான் நம்ம மீனா இருக்க முடியும். ஸோ அதனால எல்லாரையும் அடிச்சு துரத்துட்டு நம்ம மீனாவை மட்டும் வச்சுக்கிட்டு அவங்க அவங்களோட பிளானை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கல. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபெயிலியர் தான் கிடச்சிச்சு. ஸோ அதுலேயும் அவங்களுக்கு சக்ஸஸ் எல்லாம் ஒன்றும் நடக்கலை, அதுலேயும் பல்பு தான் வாங்கிட்டு உட்காந்துருக்காங்க. இப்போ விஷயமும் வெளியே தெரிஞ்சு போச்சு. மீனா ரொம்ப பக்குவமாக சொல்கிறாங்க, பரவாயில்ல மாமா நாங்கள் நல்லபடியாக முடிச்சிட்டோம், பட் நாங்கள் யார் தோக்கணும் யார் ஜெயிக்கணும் அப்படின்றத விட எங்களோட உழைப்பு எங்களோட உழைப்பு மட்டும்தான் நின்று பேசுச்சு மாமா. அவங்க வந்து யார் அப்படின்னா என்னோட காம்படிட்டர் தான், அவங்களுக்கு நான் இந்த பிஸ்னஸ்குள்ளே வர்றது அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஸோ பல முறை என்கிட்ட மிரட்டியிருக்காங்க, நீ இந்த விஷயத்தை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போக ஒரு முறை வந்து என்கிட்ட வந்து நீ ஏன் என் கூட சேர்ந்துக்க கூடாது, நான் உனக்கு பணம் தர்றேன் அப்படின்ற மாதிரி பல முறை சொன்னாங்க. ஆனால் இருந்தாலும் அவங்க பண்ணுற விஷயங்கள் தப்பாக இருக்குது, அவங்க திருட்டுத்தனமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்கக்கிட்ட போய் வேலை செய்யக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கல, அவங்க பல தப்பான வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால எனக்கு அவங்க கூட சேர விருப்பம் கிடையாது, நான் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தேன் மாமா, பட் அத்தை இப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நினச்சி பார்க்கல, அத்தை மன்னிச்சு விட்டுருங்க, யாரும் அத்தை திட்ட வேணாம் அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல அண்ணாமலை கோவமாயிட்டாரு. கோவமாகி விஜயா திட்டுறாரு, உனக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்குதா பார், அந்த பொண்ணை பார்த்து கொஞ்சமாவது அறிவோடு நடந்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு முத்து. விஜயாவுக்கு இன்னும் கோவம் இருக்குது. இப்போவாது விஜயா வந்து அடங்கவே மாட்டாங்கங்க, அவங்களுக்கு ஒரு சரியான ஆப்பு வைக்கணும். ரோஹிணியை விட கொடூரமானவங்க நம்ம விஜயா, இதுதான் உண்மை. பார்க்கலாம். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குமா அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.